அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, வணக்கம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பணம் காசு நிறைய வர வைக்கிறது எப்படி அப்படின்னு கொஞ்சம் பேசியிருக்கிறேன். அது தொடர்பாக இன்னும் கொஞ்சம் சற்று கூடுதலான விரிவான தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முன்ன ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், பணம் கொடுக்கும்போது மனசுக்குள்ளே போயிட்டு வேகமாக போயிட்டு சீக்கிரமாக நிறைய திரும்பி வரணும் அப்படின்னு ஒரு உத்தரவை பணத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது அரபிக்கில் வந்து அதை நாங்கள் வந்து சொல்லுவோம், எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது அஸ்ஸலாமு அலைக்கத்தால் சரியும் கசீரா அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் மாற்றின்னு சொல்லலாம், அஸ்ஸலாமு அலைக்கத்தையா தால் கசீரம் சரியா அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சமாக போயிட்டு அதிகமாக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லலாம், அதிகமாக திரும்பி வரணும் கொஞ்சமாக தான் போகணும் அப்படின்னு சொல்லலாம், மாற்றி சொல்லலாம். ஆனால் இதை சொல்கிறதுக்கு இது ஒரு ஈஸி மெத்தடு மாதிரி தெரியுது இல்லையா? எதுவுமே ஈஸியாக வந்து நமக்கு கிடைக்கணும்னு நம்ம ஆசைப்படலாம். ஆனால் அப்படி ஈஸியாக ஒரு விஷயம் வந்ததுன்னா ஈஸியாக போயிடும். அப்படி செய்யாமல் அதுக்குள்ள ஒரு மரியாதையை கொடுத்து தான் நம்ம எதையுமே ஒரு காரியம் செய்யணும். அப்போ எதுலையுமே ஒரு செல்ஃப் எக்ஸ்பிரஷன் வேணும். நம்மை யார் என்று வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயமாக அது இருக்கணும். அப்போ இந்த இஸ்மு, இது பேர் இஸ்மு, நிறைய வருமானம் வரணும், நிறைய பணம் வரணும் அப்படின்னு விரும்புகிறவங்க, அப்படி விரும்பாதவங்க உலகத்தில் யாருமே அநேகமாக இருக்க மாட்டாங்க. விரும்புகிறவங்க இதை என்ன பண்ணணும், 3 நாளைக்கு சொல்லணும், 1712 தரம் சொல்லணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவும் பணம் கொடுக்கும்போதும் இது சொல்லலாம், ஒரு தரம் சொல்லலாம். ஆனால் அந்த சிஸ்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் 1712 தரம் 3 நாளைக்கு சொல்லணும். 4வது நாள் ஒரு நோன்பு வைக்கணும். அந்த நோம்பில் வந்து மீன், மாட்டுக்கறி, கருவாடு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பெட்டர் வெஜிடேரியன் ஃபுட்டு அப்படின்னு வச்சுக்கோமே. இப்படிலாம் செஞ்சால் பணம் வரும்.
ஆனால் இது போதுமா? இந்த உலகத்தில் பணக்காரன் ஆகணுங்க, கோடீஸ்வரன் ஆகணும்லாம் இதுதான் செஞ்சாங்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. என்னுடைய அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்வீஸ், சேவை. மனித குலத்துக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யணும், ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணணும், அப்போ தான் பணம் வரும். அந்த அடிப்படையில் தான் இந்த மந்திரங்கள் எல்லாம் கூட ஓதணும். நம்ம வீட்டில் பணம் வருது அப்படி வந்து பணத்தை கொடுக்கும்போது சீக்கிரம் போயிட்டு நிறையா திரும்பி வான்னு நினச்சிக்கிறதில்ல, அது ஒரு உத்தரவு. ஏன்னா பணம்ங்கிறது வந்து ஒரு எனர்ஜி ஃபீல்டு, மனுஷங்கிறது வந்து இருக்கிறதுலே ஆகப்பெரிய எனர்ஜி ஃபீல்டு. இந்த பெரிய எனர்ஜி சின்ன எனர்ஜியை பார்த்து ஒரு உத்தரவு போடுது, இப்போ நீ போயிட்டு சீக்கிரமாக நிறையா திரும்பி வா அப்படின்னு. அது அரபியில் சொன்னாலும் கேட்கும், தமிழில் சொன்னாலும் கேட்கும், இங்கிலீஷில் சொன்னாலும் கேட்கும், உலகத்தில் எந்த மொழியில் சொன்னாலும் கேட்கும். எங்களுடைய ஹசரத் மாமா எங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படியே சொல்லலாம். நீங்கள் தமிழ்லேயே கூட நினச்சிக்கலாம், தப்பில்லை. சொல்ல முடிகிறவங்களுக்காக தான் அந்த அரபி வாசகங்களை சொன்னேன். சரி, ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா, பணம் வரணும் ஒருத்தனுக்கு அப்படின்னா ஒரு சேவையை நீங்கள் செய்யணும். மாதாந்திர சம்பளம் வரக்கூடிய வேலையை நான் மீன் பண்ணலை, அதுவும் சேவை தான். அப்பார்ட் ஃப்ரம் that, அதுக்கு மேலே வேறு ஏதாவது ஒரு சேவையை செய்யணும். ஒரு நல்ல சொல்லாக இருக்கலாம், ஒரு சின்ன உதவியாக இருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தால் தான் பரக்கத் அப்படிங்கிற, அரபியில் வந்து பரக்கத்துன்னு சொல்லுவாங்க. செல்வம், ஆரோக்கியம், செல்வாக்கு, இப்படி எல்லாமே சேர்ந்தது தான் பரக்கத்துங்கிறது. அதில் பணம் அதில் ஒரு சின்ன பகுதி. இப்போ நமக்கு பணம் மட்டும் வந்தால் பத்தாது, பரக்கத்து வரணும். இந்த பரக்கத்து வரணும் அப்படின்னா இதெல்லாம் செய்யலாம். எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஒரு செல்ஃப் எக்ஸ்பிரஷன், ஒரு சேவையோடு கூடிய செல்ஃப் எக்ஸ்பிரஷன், அதாவது ஒரு சேவை செய்யணும், அதில் நாம் யாருன்னு காட்டக்கூடியதாக அது அமையணும். இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஒரு பேராசிரியராக இருந்தேன். கொடுத்த பாடத்தை தான் நடத்தினேன். யூனிவர்சிட்டி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்க பாடம் தான் நடத்தினேன். நான் சொந்தமாக எதுவும் நடத்த முடியாது. ஆனால் நான் நடத்துறதுக்கும் வேற ஒரு பேராசிரியர் அதே பாடத்தை நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நான் என் பாணியில் நடத்துவேன். கொஞ்சம் நகைச்சுவையோடு சினிமாவில் ட்ராமாவிலலாம் உதாரணங்கள் எடுத்து பையன்களுக்கு மாணவர்களுக்கு விளக்கி சொல்லுவேன் நான் அதை கொஞ்சம் நகைச்சுவையோடு, அவங்க ரசிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா அது என்னுடைய பாணி ஒன்று. ரெண்டாவது, அப்படி சொன்னால் அவங்க மனசில் போய் தங்கும், மறக்காது. இந்த மாதிரி அப்போ சேவை செய்யணும், அதில் ஒரு செல்ஃப் எக்ஸ்பிரஷன் வேணும். நீங்கள் யாருன்னு காட்டக்கூடிய ஒரு வழியாக அது இருக்கணும். இப்போ நான் புத்தகம் எழுதுகிறேன், 70க்கு மேலே எழுதியிருக்கிறேன். இப்போ Nagore Rumi ஒரு புத்தகம்னா விரும்பி வாங்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அது படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கத்தை எடுத்தீங்கன்னா அடுத்த பக்கத்துக்கு அடுத்த பக்கத்துக்குன்னு அது உங்களை இழுக்கும். அந்த மாதிரியான ஒரு நடை அதுதான் எனக்கு கொடுத்துருக்கான். அதை நான் பயன்படுத்துகிறேன். எதுக்காக? எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த சமுதாயத்துக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக புத்தகங்கள் மூலமாக அந்த கருத்துக்களை நான் சொல்கிறேன். கொஞ்சம் நகைச்சுவையாக அப்பப்போ சிரிக்கிற மாதிரி, டக்குன்னு நீங்கள் சிரிக்கும்போது வாய் திறப்பீங்க இல்லையா, உங்கள் வாய் வழியாக அந்த கருத்தை நான் உள்ளே போட்டுருவேன். அது என்னுடைய டெக்னிக் அது. அப்போ எல்லா ஹியூமரஸ்டுடைய டெக்னிக்கும் அதுதான். நீங்கள் சிரிக்கும்போது அவர் உங்களுக்குள்ளே வந்துடுவார். அந்த எழுத்தாளர் அவர் யாரோ, ஷேக்ஸ்பியரோ, பெர்னார்ஷாவோ, ஜானகிராமனோ, லாசா ராமாமிர்தமோ, இல்லை Nagore Rumi யோ, யாராக இருந்தாலும். ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் ஏதோ ஒரு நாடகம் ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு நாடகத்தில் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டே போவாங்க. தூரத்தில் ஒருத்தன் வருவான். இந்த ரெண்டு பேரில் ஒரு ஃப்ரெண்டு கேட்பார், அந்த அதை வராருல அந்த ஆள், அந்த பையன், அது உன் மகன் தானே அப்படின்னு கேட்பார். என்ன பதில் சொல்லணும்? ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். அவன் சொல்லுவான், அப்படித்தான் அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கா அப்படிம்பா. அப்படி படிக்கும்போது இதில் நிறைய உள்ளர்த்தங்கள் வரும் இல்லையா? அப்போ நம்ம நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்டிருக்குது, சிரிக்கிறது, சிரிப்போம் நம்ம. அந்த மாதிரி எழுதுறது வந்து ஒரு தனி திறமை, எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. அது ஒரு மாதிரியான சேவை. சுஜாதா அதை நான் படிக்கிறோம்ல விரும்பி விரும்பி. என்ன காரணம்? படிக்கும்போதே விழுந்து விழுந்து சிரிக்கலாம். ஒரு விஷயத்தை அவர் அவ்வளவு டஃப்பான விஷயத்தை அவ்வளவு எளிமையாக அவர் சொல்லுவார். சரி, இதுக்கு பேர் தான் செல்ஃப் எக்ஸ்பிரஷன். செல்ஃப் எக்ஸ்பிரஷனோடு ஒரு காரியம் பண்ணால் நிறைய வருமானம் வரும், பரக்கத் வரும், பணம் நிறைய வரும். ஒரு சேவை பண்ணால். ஒரு பெஸ்ட் உதாரணம் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது, ஹென்ரி ஃபோர்ட். ஃபோர்ட் கார் இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், உலகம் பூரா ரோடு இருக்குது அப்படின்னா அது காரணம் ஹென்ரி ஃபோர்டு தான் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கார் வந்து 1908 அவர் ஆரம்பித்தார். ஹென்ரி ஃபோர்டு ஆரம்பித்து விற்றார். எப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் அடுத்தடுத்த மாடல் கார் போட்டே இருப்பார். ஆனால் வந்து விலை வந்து அடுத்த இப்போ நம்ம ஒரு மாடல் கார் போடுறோம், அடுத்த மாடல் இன்னொரு கார் போடுறோம் அப்படின்னா இந்த மாடல் 100 ரூபான்னு அடுத்த மாடல் 150 ரூபா 200 ரூபா தானே இருக்கணும். விலை அதிகமாகி தானே, அதுதான் லாஜிக்கல். ஆனால் அவர் என்ன பண்ணார், தலைகீழ பண்ணார். முதல் மாடலோட முதல் மாடல் பேக்கில் போகாது, ரிவர்ஸில் போகாது. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாவது மாடல் ரிவர்ஸில் போகும். முதல் மாடல் $200 அப்படின்னா ரெண்டாவது மாடல் $150, அதாவது $180. காசை கொஞ்சம் குறைச்சார், வசதியை கூட்டினார், காசை குறைச்சார். இது யாருமே யோசிக்காதது, அவருக்கு மட்டும்தான் அந்த ஐடியா வந்திருக்கு. அப்போ அமெரிக்காவில் மட்டும் 15 கோடி ரூபாய்க்கு இல்லை, 15 கோடி டாலருக்கும் இல்லை, 15 கோடி கார்கள் விற்று தீர்ந்துச்சு. அப்போ உலகம் பூரா எவ்வளோ கார் வந்துருக்குன்னு பார்த்துங்க. இதெல்லாம் அவர் விளக்கி my life and work அப்படிங்கிற புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறாரு. அப்போ நம்ம பரக்கத் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் பணத்தை தேவை இருக்குது, அவசியம் இருக்குது. கஷ்டப்பட்டு உடலால் உழைச்சி பெரிய பணக்காரர் ஆக முடியுமா அப்படின்னா, இதையும் நான் சொல்லியிருக்கேன் முன்ன ஒரு வீடியோவில், கண்டிப்பாக முடியவே முடியாது. உடல் உழைப்பால் ஒருத்தன் ஒரு பெரிய பணக்காரன் ஆக முடியாது. உழைப்பால் தான் பணக்காரன் ஆகணும். ஆனால் அது உடல் உழைப்பு இல்லை, அது மூளை உழைப்பு. மூளை உழைக்கணும். இப்போ ஆப்பிள் ஃபோன் கண்டுபிடிச்சார்ல, அது ஏன் விலை அதிகமாக விற்கிது? அதில் உள்ள ஃபெசிலிட்டிஸ் யாருக்குமே வேறு எந்த ஃபோன்லேயும் கிடைக்காது. அப்படி அவர் டிசைன் பண்ணார் ஸ்டீவ் ஜாப்ஸ் இல்லையா? அஃப்கோர்ஸ் அந்த ஃபோனை எனக்கு அது உகந்த ஃபோனும் இல்லை, எனக்கு பிடிக்காது அவ்வளோதான். ஏன்னா அது நிறைய கேள்வி கேட்கும், நம்ம சுதந்திரத்தை அதை கெடுத்துரும். அது என்னுடைய கருத்து அது. ஆனால் இப்போ ஒரு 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 விஷயம் உலகத்துக்கு கொடுக்குறாங்கன்னா அது ஒரு சேவை. அவர் அதை கொடுத்தார், அதனால் அவர் சம்பாதிச்சார். அப்போ ஒரு சேவையை கொடுத்துட்டு அதன் மூலமாக வருமானத்தை அவர் பெற்றுக்கொண்டார். இப்படி தான் சம்பாதிக்கணும். உடல் உழைப்பால் மட்டுமே சம்பாதிக்க முடியும். வேர்வை சிந்த உழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வேர்வை சிந்த உழைக்கலாம். ஆனால் வேர்வை சிந்தி உழைச்சி ஒருத்தன் பெரிய பணக்காரனாவோ ஒரு கோடீஸ்வரனாவோ ஒரு லட்சாதிபதியாகவோ ஆக முடியாது.
மாத சம்பளம் வாங்குறவங்களாம் கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? சைடில் வேறு ஏதாவது பண்ணணும். ஒரு சேவை, ஒரு ஐடியா, மக்களுக்கு பயன்படக்கூடிய ஏதாவது ஒன்று, அது சின்னதாக பெருசோ செய்யணும். அப்போ வந்து அது ஒரு பாயிண்டில் பிக்கப் ஆகிடும். அது வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இது இஸ்மா ஒதிக்கலாம், ஆனால் அது மட்டும் போதாது. செல்ஃப் எக்ஸ்பிரஷன் நிச்சயமாக வேணும். நம்ம யார் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு சேவையை நம்மை சார்ந்த சமுதாயத்துக்கு, இந்த உலகத்துக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில் கொடுக்கணும். அது எழுத்தாக, பேச்சாக, ஒலியாக, ஒல்லியாக எப்படினாலும் இருக்கலாம், வியாபாரமாக எப்படினாலும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று செய்யணும். அந்த ஒரு தாத்தா அந்த KFC chicken கொடுத்தார் இல்லையா, அதையே அவர் கோடீஸ்வரர் ஆகினார். அந்த மாதிரி யாரும் கோழியை யாரும் கொடுக்கல, அவர் தான் கொடுத்தார். மொறு மொறுன்னு கோழி சாப்பிட்டு உலகத்தில் முதல் முறையாக மக்கள் மொறு மொறுன்னு கோழி சாப்பிட்டாங்க. முறுக்கு சாப்பிட்ற மாதிரி முறுக்கு கோழி அது, அந்த KFC chicken. அது ஒரு புதுசான ஒரு ஐடியா இல்லையா? எல்லாரும் சிக்கன் சாப்பிட்னா அது சொ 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 சொன்னு இருக்கும். ஆனால் முறுக்கு சாப்பிட்ற மாதிரி மொறு மொறுன்னு சிக்கன் சாப்பிடலாம் அப்படிங்கிறது ஒரு புது ஐடியா. அந்த ஐடியாவை வந்து அவர் அதில் செஞ்சு கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் கொடுத்துட்டு வந்தார். அவர் ஒரு மாதம் கழிச்சு போய் கேட்டார். ஒவ்வொரு நாளும் கொடுப்பார். அந்த மாதத்துலேயே அந்த கோழி மட்டும்தான் அதிகமாக விற்றுருந்துச்சு. ஏன்னா புதுசாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவர் கோடீஸ்வரர் ஆகிட்டார் ரொம்ப வயசான காலத்தில். அப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு வயசுலாம் தேவையில்லை, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஐடியா இருந்தால் போதும். இந்த அஸ்ஸலாமு அலைக்க தாள் சரியா கசீரா அப்படின்னு சொல்லி சொல்லி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஐடியாவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட்டி கழித்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம்ங்கிறது ஒரு சக்தி, மனுஷங்கிறது அதை விட பெரிய சக்தி. பணம் நமக்கு வேணும் அப்படின்னா ஒரு காந்தம் வந்து இரும்பு தூளை இழுக்கிற மாதிரி, காந்தம் ஓடி போய் இரும்பு தூளில் ஒட்டாது, இரும்பு தூள் தான் ஓடி வந்து காந்தத்தில் ஒட்டணும். அப்போ பணத்தை தேடி நம்ம அலையக்கூடாது, பணம் நம்மை தேடி வர வேண்டும். அதுக்கு பேர் தான் பரக்கத். அதுக்காக தான் இந்த மந்திரங்கள் இஸ்முகள்லாம் சொல்கிறது. ஆனால் அதை மட்டுமே சொன்னால் போதுமா என்றால் சில பேருக்கு அது போதும், ஆனால் பல பேருக்கு அது போதாது. அது பல பேருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா சேவை செய்யணும், மூளையை பயன்படுத்தணும். பயன்படுத்தி நமக்கும் நாலு பேருக்கும் பயன்படக்கூடிய ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா, இப்போ ரோட்டோட சாப்பாடு கடை போடுறாங்க இல்லையா, அது ஒரு சேவை தானே.
கோடிக்கணக்காக வியாபாரம் நடக்கக்கூடிய ரோட்டோட கடைகள்லாம் எனக்கு தெரியும் சென்னையில். அது ஏன் அப்படி நடக்குதுன்னா, எல்லாரோட வித்தியாசமாக இருக்கும். அது ஒரு சேவை, மக்களுடைய வயிற்றை வந்து நிரப்புது. அதுவும் ராத்திரியில் சில கடைகள் ராத்திரியில் மட்டும்தான் ஆரம்பிப்பான், 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 12 1 மணி வரைக்கும் போவாங்க. அவ்வளோ கூட்டம் வருது. அப்போ இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுதான் செல்ஃப் எக்ஸ்பிரஷனுடைய ஒரு வெளிப்பாடு. நம்ம யாருன்னு காமிக்கிறதுக்கு ஒரு வழியை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நான் பேராசிரியராக இருந்தேன். இப்போ என்ன பண்ணுறேன், 2 வேலை அட்லீஸ்ட் குறைஞ்ச 2 வேலை பண்ணுறேன். புத்தகங்கள் எழுதுகிறேன். இப்போ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் கூட செல்ஃப் எக்ஸ்பிரஷன் தானே. அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவை செஞ்சோம்னா கண்டிப்பான முறையில் அதற்கான நற்கூலியை இந்த பிரபஞ்சம், இறைவன் நமக்கு நிச்சயமாக தருவான். அதைத்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்த பெரும் பெரும் கோடீஸ்வரர்களுடைய வரலாறுலாம் நமக்கு காட்டுது. ஹென்றி ஃபோர்டு கார் வந்து அடுத்தடுத்த மாடலுக்கு காரை விலையை குறைச்சிட்டே போனார் இல்லையா? ஏன் அவர் என்ன முட்டாளா விலையை குறைச்சிட்டே போகிறதுக்கு? விலையை லாஜிக்கலாக கூட்டிகிட்டு தானே போகணும். அப்படி இல்லையே. ஏன்னா அவர் மைண்டில் என்ன இருந்தது? பணம் மட்டும் இல்லை, சேவை இருந்தது. அதனால் அவர் வெகு சீக்கிரம் பெரிய கோடீஸ்வரராக அவர் மாறினார். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள், பயன்படுத்துங்க. கூடிய விரைவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.